முருகா அடிமைக்கு ஞானசக்திக்கு வேண்டும் என்று சொன்னால் அப்பயே அருள் செய்வார், உனக்கு அந்த வாய்ப்பு தரேன்றார். ஆக மு அவன் தான் முருகப்பெருமான் தான் ஒரு மனிதனுக்கு மூச்சு காற்று இயக்குது, எப்படி இயக்குது, அது எப்படி செய்கிறது, ரேசித்தல் பூசித்தல் கும்பித்தல். ஆக இடைகளையும் பெண்களையும் சேர்த்து புருவத்தை ஒடுக்கிட்டால் அவனும் வந்துடுவான். அவன் உள்ளதே பேசி இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறான், நான் பேசலை. இப்போ என்ன செஞ்சார், என்னோடு சார்ந்திருக்கிறாரு. இப்போ இவ்வளோ பெரிய காரியம் நடக்கு, இவ்வளோ கோடிக்கணக்கான அண்ணன் பெரிய அன்னதானம் நடக்கிறதுக்கு யார் யார் காரணம்னா முருகப்பெருமான் தான் காரணம். பல கோடி மக்கள் கல்யாணம் செஞ்சுருக்கோம், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி திருமணம் செஞ்சுருக்கோம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அவர் சொன்னார், இது எதை வேணாலும் செய்ய அப்படின்னாரு. ஆக முருகப்பெருமான் மரணமில்லா பெருவாழ்பட்டவர். அவர் ஆசையாக தான் அகத்தீசர் வந்தார், அவர் ஆசையாக தான் அருணகிரிநாதர் வந்திருக்காரு, அவர் ஆசையாக தான் போகரசி வந்திருக்காரு, அவர் ஆசையாக தான் திருமூல தேவர் வந்திருக்காரு. ஆக திருமூல தேவா என்று சொன்னாலும் சரி அது முருகன் தான் சேரும், அகத்தீசா என்று சொன்னாலும் முருகன் தான் சேரும். ஆக அவருடைய பாரம்பரியத்தை வந்தவர் தான் எல்லா ஞானிகளும். ஆக நீங்கள் நம்ம என்ன செய்யணும், ஒரே ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேட்டுக்க. இப்போ தான் ரகசியம் சொல்கிறேன். முருகா, என்னை அகம் அகமும் புறமிருந்து என்னை வழியெடுத்தப்பா, எடைகளையும் பெண்களையும் மருந்து வழியெடுத்தப்பா, மூச்சு காட்டு ஏக்கி தரணுப்பா, வாசி நடத்தி தரணுப்பா, நீ தான் அருள் செய்யணும்னு சொன்னால் அருள் செய்வார். ஆக அதுக்குரிய பக்குவத்தை கூடப்பா. ஞானம் பெற்றாலும் ஜான் என்று கருவக்கூடாது. எவ்வளவு பெருமை வந்தாலும் சரி கர்வம் இல்லாமல் இருக்கணும். தாய்மை கூட வேண்டும், எனக்கு தாய்மை கூட வேணும்ப்பா, அருள் செய்யலாம்ப்பா. ஆனால் யார் என்று கருவக்கூடாது, தாய்மை குணம் இருக்கணும். எல்லாரையும் மதிக்க கற்றுக் கொடுக்கணும், எல்லாரையும் மதிக்க கற்றுக் கொடுக்க அறிவு தர வேணும். அப்படி கேட்டுக்கிட்டே வரணும். தினமும் திருவடி பூசிக்கணும், ஆசி பெறணும் கேட்டுக்கிட்டே இருந்தால் முருகப்பெருமான் வந்து அருள் செய்வார். ஆனால் வருங்காலத்தை சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க. இப்போ சொல்கிறேன் ஒரு உண்மையை. ஒரு லட்சம் பேர் ஞானியாவார்கள், ஒரு லட்சம் பேர் ஞானியாவார்கள். இப்போ எனக்கு பேசுகிறத, முருகா ஞான பண்டிதா, என்னை தாயே, எனக்கு ஞான சித்திக்கு வேணையா. முருகா என் தந்தையே, என்னை தாயே, அடிமைக்கு ஞான சித்திக்கு வேணையா, அடிமைக்கு ஞான சித்திக்கு நாக்கு தடுமறுபடி கேட்கணும். கேட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு லட்சம் பேர் ஞானியாகலாம். முன்னெல்லாம் முன்னெல்லாம் நூறு ஆண்டுக்கு ஒரு வாரம். ஆனால் இந்த கலிகாலத்தில் ஒரு லட்சம் பேர் ஞானியாவார்கள் என்பது உண்மைதான். ஆக இதெல்லாம் நீங்கள் பின்பற்றுன்னு சொல்லி இதை முருகப்பெருமானா அவருடைய ரகசியம் அது கண்டுபிடிக்க முடியாது. அந்த ரசி நதி மூலமும் ரிஷி மூலமும் தெரியாது. ஆக ரிஷி ஒரு ஞானிகளை பொறுத்து ரகசியத்தை அறிய முடியாது. சில பேர் ஆக வரலாறு ஏன்னு கேட்பாங்க. அடே வரலாறு நீ என்ன செய்ய போகிற? யார் பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்னே பிறந்தவருக்கு இப்போ போய் வரலாறு கேட்க முடியுமா? வரலாறு கேட்காதே. அவனை நம்பு. முத முத நம்பிக்கை வேணுமில்ல. முருகப்பெருமான் இருக்கிறார், அகத்தீஸ்வரர் ராமலிங்க சாமி இருக்கிறார். அவன் நம்புய்யா, அதுக்கே நீ புண்ணியம் செய்யணுப்பா. இந்த முருகான்னு சொல்கிறதுக்கு புண்ணியம் செய்யணும், நம்புறதுக்கு அதை விட புண்ணியம்.